கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்.
தம்பி,
யாரு பத்த பிள்ளைன்னு தெரியலையே, ரோட்ல இப்படி அநியாயமா மயங்கி கிடக்குறாங்க. அம்புட்டு பேரும் பார்த்து பார்க்காம போறீங்களடா. இதுவாடா மனிதாயமானா? அப்புறம் எப்படா நாட்டுல மழை பெய்யும்?
ஐயோ என்னாச்சு தெரியலையே, யாரும் அடிச்சு போட்டா தெரியலையே, மயங்கி கிடக்குறானே. ஐயோ என்னாச்சு தெரியலையே அந்த பையனுக்கு, யாரும் அடிச்சு போட்டாங்களா இல்லை மயங்கி விழுந்தானா வெயிலுக்கு? தம்பி
ஐயா ஐயா
எழுந்துருங்கப்பா. என்னப்பா வெயில் ஏதாவது விழுந்துட்டியா மயக்கம் போட்டு, இல்லை யாராவது அடிச்சு போட்டாங்களா உன்ன?
யார் என்ன எழுப்புனது?
நான் தான்ப்பா எழுப்புனேன்.
நான் தாங்க எழுப்பி விட்டேன், நான் தான் எழுப்பி விட்டேன்.
ஏன்
எதுக்கு என்ன எழுப்புனீங்க இப்ப?
ரோட்ல ரொம்ப பதாமா கிடந்தீங்க, மனசு கேட்காம நான் தான் பையில இருந்து ஒன்னாயிரம் ரூபாய் எடுத்து சோடா வாங்கி பிளிச்சுன்னு அடிச்சு எழுப்பி விட்டேன்.
இல்லப்பா ரோட்ல கடந்தியா அனுதாப போட்டு எழுப்பி விட்டேன்ப்பா. யார் பெத்த புள்ளையோ தெரியல, என் புள்ள மாதிரியே கடந்த.
ஆக்சிடென்ட் ஆயா கிடக்குறாங்க.
ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கலப்பா, கீழே விழுந்து கிடக்குறியே மொட்டை வெயில்ல. நீ ரோட்ல கிடக்குறியே, சரி பாவம்னு சொல்லிட்டு.
தெரியுமா? கொக்கேன்னா என்னன்னு தெரியுமா?
கொய்யாக்காவா?
கொய்யாக்காவா?
ஆ
கொய்யாக்காவா?
நீ என்ன சொல்ற? எனக்கு எனக்கு தெரியாது.
கொக்கேன்னா என்னன்னு தெரியுமா?
என்ன என்ன பவுடர்?
பவுடர்னா என்னன்னு தெரியுமா?
பான்ஸ் பவுடரா? பான்ஸ் பவுடரா?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
ஹலோ, செவ்வாய் கிரகத்துல காலை வைக்கும் போது நீங்க எழுப்பி விட்டுருக்கீங்க.
செவ்வாய் கிரகத்துல காலை வைக்கும் போது எழுப்பி விட்டாலே
செவ்வாய் கிரகத்துல காலை வச்சியா?
அப்புறம் என்ன, இந்த நாட்டுக்கு முடியுமா? இந்த நிலைமைக்கு முடியுமா? போனல போனல இந்தியாவுக்கு பேர் வாங்கி தரலாம்னு போன, எதுக்கு என்ன எழுப்பி விட்டீங்க? நான் மட்டும் ஆமா
இந்தியாவுக்கு பேர் வாங்கி.
முடியுமா? இப்ப இருக்கிற பொருளாதாரத்துல முடியுமா?
முடியாது முடியாது.
இந்தியாவுக்கு பேர் வாங்கி தரலான்னு ஆசைப்பட்டோம், அதுல மணல் அள்ளி போட்டியேடா.
நீங்க போவீங்களா செவ்வாய்?
நீ போதை போட்டுட்டு கீழே படுத்துக்கிறதுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு என்னடா இது இருக்கு?
நாற்பதாயிரம் பணத்தை கொடுத்துட்டு நீங்க எங்க
நாற்பதாயிரமா?
நாற்பதாயிரம் பின்ன என்ன வாரணம் ஆயிருமா? வாய மூடுங்கடா.
ஆமா, இருபதாயிரம் திரும்ப போய் வாங்கணும்ல அந்த பவுடர் இருபதாயிரத்துக்கு.
நீ இருபதாயிரம் கொடுத்து பவுடர் வாங்குறதுக்கு நான் வந்து
வச்சுக்கிட்டு சும்மா போதையில கிர்ருன்னு கடந்தவனை எழுப்பி விட்டுட்டு தேவையில்லாம பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
இத்தினூண்டு ஐயாயிரம் ரூபாய் அத வாங்கி நடு நாக்குல நக்கிட்டு போதையில கிரக விட்டு கிரகத்தாவாம் போது கேவலம் ஒரு ரூபா ஐம்பது காசு சோடா வாங்கி பிளீச் பிளீச்னு மூஞ்சில அடிச்சு எழுப்பி விட்டியேடா.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார். ஓ யாரா?
தம்பி,
யாரு பத்த பிள்ளைன்னு தெரியலையே, ரோட்ல இப்படி அநியாயமா மயங்கி கிடக்குறாங்க. அம்புட்டு பேரும் பார்த்து பார்க்காம போறீங்களடா. இதுவாடா மனிதாயமானா? அப்புறம் எப்படா நாட்டுல மழை பெய்யும்?
ஐயோ என்னாச்சு தெரியலையே, யாரும் அடிச்சு போட்டா தெரியலையே, மயங்கி கிடக்குறானே.
ஐயோ பசிக்கிறக்கம் போல் இருக்கே.
A few minutes later.
ஐயோ, என்னாச்சு தெரியலையே அந்த பையனுக்கு. யாரோ அடிச்சு போட்டாங்களா இல்லை மயங்கி விழுந்தானா வெயிலுக்கு தெரியாம? ஒன்றும் புரியலையே கடவுளே, ஒன்றும் புரியலையே கடவுளே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல.
தம்பி,
வாயை திறக்கியா?
தம்பி,
ஐயா ஐயா,
எழுந்துருங்கப்பா, எழுந்துருங்க எழுந்துருங்க.
அப்படி கிடக்குறீங்களே, மேல லாரி கீரி ஏறி இருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்னாச்சுப்பா?
யார் நீங்க?
என்னப்பா வெயில் ஏதாவது விழுந்துட்டுட்டியா மயக்கம் போட்டு? இல்லை யாராவது அடிச்சு போட்டாங்களா உன்ன?
யார் என்ன எழுப்புனது?
நான் தான்ப்பா எழுப்புனேன்.
நான் தாங்க எழுப்பி விட்டேன், நான் தான் எழுப்பி விட்டேன்.
யார் எழுப்புனீங்க?
என்னாச்சு? இல்லைப்பா, ரோட்ல மயங்கி போய் கிடந்த, என்ன வெயில்ல விழுந்து கிடந்தியா இல்லை யாரும் அடிச்சு போட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த தண்ணி குடிக்கிறியா
இறக்கப்பட்டியா? உன்னை யார் இறக்கப்பட சொன்னா? இறக்கப்படுறதுக்கு நீ யார்?
தம்பி? ஏதாவது வேணுமாப்பா? சாப்பிட்றியாப்பா? சாப்பிட்றியா? ஏதாவது மயங்கி கிடக்குறியே, இந்த தண்ணி குடி.
புரியல. எதுக்கு என்ன எழுப்புனீங்க?
இல்லைப்பா, ரோட்ல கடந்த வெயில்ல, அதனால தான் உன்னை எழுப்பி விட்டேன். மயங்கி கிடந்தியா நீ?
எவ்வளோ எவ்வளோ அந்த தண்ணி பாட்டிலு?
இருபது ரூபா.
இதை புடிங்க.
ஏன்?
எதுக்கு என்ன எழுப்புனீங்க இப்போ?
ரோட்ல ரொம்ப பரதாம கிடந்தீங்க, மனசு கேட்காம நான் தான் பையில இருந்து ஒன்னாயிரம் ரூபாய் எடுத்து சோடா வாங்கி பிழிச்சுன்னு அடிச்சு எழுப்பி விட்டேன்.
இல்லப்பா, ரோட்ல கடந்தியா, அனுதாபப்பட்டு எழுப்பி விட்டேன்ப்பா. யார் பெத்த புள்ளையோ தெரியல, என் புள்ள மாதிரியே கடந்த.
ரோட்டில் என்ன என்ன ஆக்சிடென்ட் ஆயா கிடக்குறாங்க அங்கே? ஆ,
ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கலப்பா, கீழே விழுந்து கிடக்குறியே மொட்டை வெயில்ல.
தேவையா இது உங்களுக்கு? உங்களுக்கு தேவையா? உங்கள் வேலை என்ன? ஆ, நான் என்ன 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 சோத்துக்கு வழி இல்லாமல் கிடக்குறேனா? ஆ ஆ அப்புறம் கொக்கேன்னா என்னன்னு தெரியுமா?
சோத்துக்கு வழி இல்லாத கிடக்குறேன்னு நான் சொன்னேன்னா நானு? நீ ரோட்ல கிடக்குறியே, சரி பாவம்னு சொல்லிட்டு.
கொக்கேன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னது கொய்யாக்காவா?
கொய்யாக்காவா?
ஆ,
கொய்யாக்காவா?
நீ என்ன சொல்ற எனக்கு புரி எனக்கு தெரியாது என்னன்ட்டு.
கொக்கேன் கொக்கேன்னா என்னன்னு தெரியுமா? பவுடர்னா என்னன்னு தெரியுமா?
என்ன பவுட்ரு?
ஆ ஆ
பான்ஸ் பவுட்ரா? பான்ஸ் பவுட்ரா?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
பான் ஹலோ, எதுக்கு நீங்க என்னை எழுப்புனீங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
கீழே விழுந்து கிடந்தியா, அனுதாபப்பட்டு எழுப்பி விட்டோம் உன்னை நானு.
அனுபவப்படுறதுக்கு நீங்க யாரு? நீங்க யாருன்னு கேக்குறேன்.
நான் யாருன்னு இல்லை, யார் விழுந்து கிடந்த, யார் விழுந்தாலும் நான் எழுப்பி தான் விடுவேன் நான்.
கொக்கேன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
இது மாதிரி பாவமே பாவப்பட்டு எழுப்பி விடு.
நான் பாட்டுல போதை போ போதை பவுடரை வாங்கி போட்டு மூணு நாளா இங்க படுத்து கிடக்குறேன். உங்களுக்கு என்னன்னு கேட்கறேன். யாரை கேட்டு கேவலம் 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 இந்த இருபது ரூபா தண்ணி பாட்டில வாங்கி என்னை எழுப்பி விட்டு தேவலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
என்னது என்னது போதையா?
அப்ப இவ்வளவு நேரம் போதையில தான் கிடந்தீங்களாடா?
என்னது கேவலம் இருபது ரூபாய் தண்ணியா? இது இல்லாம கூட எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. நீ என்ன போதை போட்டுட்டு கீழே விழுந்து கிடக்குற?
உங்களுக்கு தேவையா? உங்க வேலை என்ன? நீங்க பாட்டுல போக வேண்டியதுதானே. எனக்கு என்ன எதுக்கு எழுப்பி விட்டீங்கப்பா?
பாவம் மொட்டை வெயில இப்படி கையில இருக்கிற ஏன்னு
மொட்டை வெயில நீங்க என்ன மதர் தெரசாவா?
மதர் தெரேசா தான் இருந்தாதான் எழுப்பணும்லாம் அவசியம் கிடையாது.
ஆ, இப்ப எதுக்கு இப்ப எதுக்கு என்ன எழுப்பி விட்டீங்க?
மனிதாபிமானம் இருந்தாலே எழுப்பி விடலாம்.
அதுக்கு மட்டும் இப்ப பதில் சொல்லுங்க.
நீ போதை போட்டுட்டு இப்படி படுத்திருப்பேன்னு தெரிஞ்சா இருக்க மாட்டேன்.
போதை போட்டு படுத்து கிடக்குற என்ன? நான் நான் என்ன உங்க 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 புள்ளையா இல்ல உங்க சொந்தக்காரனா?
என்னப்பா உன்னை பார்த்தா என் புள்ள மாதிரி தான் தெரிஞ்சது, அதனால தான் எழுப்பி விட்டேன்.
எது?
இது மாதிரி போதை போட்டுட்டு இருக்கிற பையனா இருந்தா இன்னும் எழுப்பி கூட இருந்திருக்க மாட்டேன். சீ போடா நாயேன்னு போயிட்டே இருந்திருப்பேன்.
இங்க வாங்க, இங்க வாங்க, எங்க போயிட்டே இருக்கீங்க?
பின்ன உங்ககிட்ட உட்காந்து கதை பேசிட்டு இருக்க சொல்றியா?
இப்ப எதுக்கு என்ன எழுப்பி விட்டீங்க? இருபதாயிரம் பணம் போச்சு, அவன் கொடுப்பான் ஆ கொக்கே என்ன ஓசியா கொடுக்குறாங்க?
என்னது இருபதாயிரம் பணம் போச்சு, பணம்
ஆ
கொடுத்துட்டு இங்க வந்து ரோட்ல வந்து படுத்திருப்பியா நீ?
நீங்க பாட்டுல வந்தீங்க, எதுக்கு இங்க வந்தீங்க?
ஆ,
ஸ்கூலுக்கு வந்தீங்களா?
நான் பாட்ட நடந்து வந்துட்டு இருந்தேன்.
நடந்து வந்துகிட்டு இருந்தீங்க. உங்க வேலை என்ன?
ம், நான் வந்திருந்தேன் ஐயா, இந்த மொட்டை வெயில கீழே கிடக்குறியேன்னு பாவப்பட்டு,
நீங்க யாரு? எனக்கு நீங்க யாரு? மொட்டை வெயில கிடக்கிற, கெட்ட வெயில கிடக்குற, பட்ட வெயில கிடக்குற, உங்களுக்கு என்னங்க?
ஐயோ மொட்டை வெயில கீழே விழுந்து கிடக்குறியே, மயக்கம் போட்டு கிடக்குறியே தான் உன்னை தண்ணி ஊத்தி எழுப்பி விட்டேன்.
நல்லா புடவைய கட்டிட்டு நல்லா மேக்கப் போட்டு இதுக்கு தான் வருவீங்களா? அவன் போதையில கிடப்பான், அவனை போய் எழுப்பி விடுவோன்னு.
எனக்கு வேற வேலை இல்லைன்னு நினைச்சிருவியா நீ?
அப்புறம் எதுக்கு நீங்க என்ன எழுப்புனீங்க?
கீழே கடந்தே பாவப்பட்டு உன்னை எழுப்பி உன்னை நானு எழுப்பி விட்டது ஏன் தலையெழுத்தா?
ஏங்க, செவ்வாய் கிரகத்துல காலை வைக்கும் போது நீங்க எழுப்பி விட்டுருக்கீங்க,
செவ்வாய் கிரகத்துல காலை வைக்கும் போது எழுப்பி விட்டாளே.
புரியுதா?
அது செவ்வாய் கிரகத்துல காலை வச்சியா?
அப்புறம் என்ன, இந்த நாட்டுக்கு முடியுமா? இந்த நிலைமைக்கு முடியுமா? போனல போனல இந்தியாவுக்கு பேர் வாங்கி தரலான்னு போன, எதுக்கு என்ன எழுப்பி விட்டீங்க? நான் மட்டும் தானே படுத்து கிடக்குறேன்.
அது இந்தியாவுக்கு பேர் வாங்கி போனியா?
ஆமா,
பின்ன முடியுமா? இப்ப இருக்கிற பொருளாதாரத்துல முடியுமா?
முடியாது முடியாது.
இந்தியாவுக்கு பேர் வாங்கி தரலான்னு ஆசைப்பட்டோம், அதுல மணலள்ளி போட்டியேடா.
நீங்க போவீங்களா செவ்வாய் கிரகத்துக்கு?
நீ போதை போட்டுட்டு கீழே படுத்துக்கிறதுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு என்னடா இது இருக்கு?
எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. நாற்பதாயிரம் பணத்தை கொடுத்துட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க.
என்னது நாற்பதாயிரமா?
நாற்பதாயிரம். பின்ன என்ன வாரணம் ஆயிருமா? வாய மூடுங்கடா.
ஆமா, இருபதாயிரம் திரும்ப போய் வாங்கணும்ல அந்த பவுடர் இருபதாயிரத்துக்கு.
ஆமா, நீ இருபதாயிரம் கொடுத்து பவுடர் வாங்குறதுக்கு நான் வந்து
நடுநாக்குல வச்சுக்கிட்டு சும்மா போதையில கிர்ருன்னு கடந்தவனை எழுப்பி விட்டுட்டு தேவையெல்லாம் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
இத்தினூண்டு ஐயாயிரம் ரூபாய் அத வாங்கி நடு நாக்குல நக்கிட்டு போதையில கிரக விட்டு கிரகத்தாவாம் போது கேவலம் ஒரு ரூபா ஐம்பது காசு சோடா வாங்கி பிளீ பிளீச்னு மூஞ்சில அடிச்சு எழுப்பி விட்டியேடா.
ஆ, உங்க வேலை என்னங்க? உங்க வேலை நீங்க என்ன மதர் தெரசாவா, இல்ல காந்தியா, இல்ல நேருவா, இல்ல காமராஜரா?
நான் மதர் தெரேசாவும் இல்லை காந்தியும் இல்லை நேரும் கிடையாது.
எவன் எப்படி செத்து கிடந்தா உங்களுக்கு என்ன? உங்க வேலை என்ன?
மத மத்தவங்க எல்லாம் அப்படி கிடக்கலாம், நான் அப்படி கிடையாது.
ஏன் கை கை எதுக்கு இப்ப தட்டி விட்டு பேசுறீங்க தேவையில்லாம? ஆ,
நீ இப்படி கை நீட்டி பேசினா நான் கை த இது பண்ணக்கூடாதா?
உங்க வேலை என்னங்க? நீங்க பாட்டுல தானே போயிட்டு இருந்தீங்க. உங்க வேலை கேவலம். இந்த இருபது ரூபா தண்ணி பாட்டில வாங்கி
கேவலம் இருபது ரூபா தண்ணி எல்லாம் சொல்லாத. இந்த தண்ணி இல்லாம கூட எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
ஏன் வாங்கிட்டு வரீங்களே, ஒரு கலரு கலரா வாங்கிட்டு வந்தீங்க, இந்த இருபது ரூபா தண்ணி தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா, இருக்கிற அங்க இருக்க கடையில இதுதான் கிடைச்சது. தண்ணி ஊத்தி தான் எழுப்புவாங்க. உனக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வாயில ஊத்தி எழுப்புவாங்களா உன்ன?
மேக்கப்
சபாஷ், சரியான போட்டி.
போட்டுட்டு வயலை போட்டு புடவை கட்டிட்டு இதுக்கு தான் வருவீங்களா? ரோட்ல அவனாச்சும் படுத்து கிடக்குறான்.
ஏய், நான் ஏதாவது மேக்கப் போட்டு ஏதாவது மாதிரி கீழே விழுந்து கிடந்தே உன்னை எழுப்புன, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத.
ஏங்க உங்க வேலை என்னங்க? உங்களுக்கு உங்களுக்கு எழுப்பணும்னு உங்களுக்கு சட்டம் இருக்கா?
பாவம் வெயில கிடக்குறியே, காஞ்சி போய் கருவாடு ஆவியேன்னு தான் எழுப்பி விட்டேன்.
இல்ல வெயில்ல நான் அதெல்லாம் இருந்துட்டு போகுது. சரி விடுங்க, எழுப்புனது எழுப்பி எழுப்பிட்டீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருபதாயிரம் பணத்தை கொடுத்துருங்க.
என்னத்துக்கு நான் இருபதாயிரம் உனக்கு பணம் கொடுக்கணும்?
டீசெண்டாக கேட்கும்போது இருபதாயிரம் பணம் கொடுத்துருங்க.
எதுக்கு நான் இருபதாயிரம் உனக்கு பணம் கொடுக்கணும்னு கேக்குறேன்.
இல்லை ஏன் வந்து ஸ்டைலில் வந்து கேட்கணும்னா அது மாதிரி.
என்ன உன் ஸ்டைலு சொல்லு.
உங்க வேலை என்ன? உங்க வேலை என்ன? நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க பண்றீங்க?
நான் எந்த ஒர்க் வேணா பண்ணிட்டு இருக்கேன். நான் ரோட்ல வந்த வந்துட்டு இருக்கும்போது பாவம் மாடு இது வெயில்ல கிடக்குறியேன்னு சொல்லி உன்னை தண்ணி ஊத்தி எழுப்பி விட்டேன் பாரு.
ஐயோ ஐயோ எம்மா, உனக்கு வேற வேலை இல்லையாம்மா?
I need this மா. இது இல்லாம என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுமா. என்னால பேச முடியாது, சிரிக்க முடியாது, உட்கார முடியாது, நிக்க முடியாது, பாட முடியாது, மறக்க முடியாது, என்னால எதுவுமே பண்ண முடியாதும்மா.
எவனாச்சும் படுத்து கிடக்குறான், ஏன் சாவுறான், உனக்கு என்னம்மா? நான் போதையை போட்டு படுத்து கிடந்தேன், நீ எதுக்குமா என்ன எழுப்பி விட்ட?
நீ போதை போட்டு படுத்திருக்கேன் எனக்கு என்ன தெரியும்? போதை போட்டு போதை போட்டு நீ படுத்திருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன், புரியுதா?
உனக்கு ஏமா தெரியல தெரியல தெரியல. ஆ, கழுத்துல கிடக்கிறத கழட்டி கொடுத்துருப்போம்.
ஏன் நான் கழுத்துல இருக்கிறத கைடி தரணும்?
அப்புறம் என்னங்க?
அப்புறம் நான் இருபதாயிரம் போட்டு நான் படுத்து கிடந்தேன்ல, போதையை படுத்து கிடந்தேன்ல.
இருபதாயிரம் போட்டு நடு ரோட்ல நீ படுத்திருக்க.
அப்ப அந்த பவுடர் வாங்கி கொடுங்க போய். அந்த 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 முனையில கஞ்சா.
நான் எந்த பவுடரும் வாங்கி தர முடியாது. வேணா பான்ஸ் பவுடர் வேணா வாங்கி தரேன், வேணா போட்டுன்னு படு.
அம்மா ஏற்கனவே நிப்பான் பெயிண்ட போட்டு தான் மூஞ்சில வந்திருக்க தெரியுதா?
எது நிப்பான் பெயிண்டா?
அப்புறம் என்ன நான் மட்டும் போதையை போட்டு படுத்து கிடக்கணும்.
என்ன நீயே வாங்கி கொடுத்தா நிப்பான் பெயிண்ட் எனக்கு வாங்கி கொடுத்தா போடுறதுக்கு?
இப்ப என்ன சொல்றீங்க முடிவா?
என்னால எதுவும் தர முடியாது. போனா போதும், கீழே ரோட்ல படுத்து கிடக்குறேன்னு உனக்கு தண்ணி ஊத்தி எழுப்பிட்டா என்கிட்ட இருபதாயிரம் கேட்பே நீ?
ரோட்ல நான் படுத்து கிடக்கிறேன், தூங்குறேன், உருள்றேன், இல்ல வந்து குட்டிக்காரன் அடிக்கிறேன், உங்களுக்கு தேவையா? உங்க என்ன
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன? கொய்யா.
உங்க வேலைக்கு எதுக்கு வந்தீங்கன்னா அது ரோடு எதுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க?
என் வேலையை ஏன் ரோடு வந்து என்னது கவர்மெண்ட் ஆள் கவர்மெண்ட் ஆளு குடிச்சிட்டு படுத்து கிடக்குறத கட்டி விட்டுருக்காங்க.
எங்களை மாதிரி கவர்மெண்ட் ஆளுக்கு குடிச்சிட்டு படுத்து கிடக்க தான் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆமா, வேற எதுக்கு?
பொதுமக்கள் நடந்து போறதுக்காக போட்டு வச்சிருக்காங்க. நீ உன்ன மாதிரி குடிச்சிட்டு கிடந்தா ரோட்ல போற பசங்க எல்லாம் வந்து கிண்டல் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு போவாங்க. உன்ன என்ன காசு வச்சிருக்க?
பேக்ல உமா காசு வச்சுக்கிறீங்க,
எதுக்கு நீ பேக்லாம் தொடுற?
அப்புறம் எதுக்கு என்ன எழுப்பிவிட்டீங்க?
ஏய் இதான் சொல்றேனே, பாவப்பட்டு எழுப்பி விட்டேன்ட்டு.
இல்ல ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
நீ என்ன என்ன
சூடு சொரண வெக்கமா அந்த உங்க வேலை என்ன?
எல்லா சூடு சொன்ன எனக்கு இருக்கு. உனக்கு சூடு சொன்ன இல்லாம வெயில்ல படுத்து கிடந்தேன் தான் உன்னை எழுப்பி விட்டேன்.
ஆ ஆ என்ன வெயில நான் படுத்து கிடக்கல, போதையில சும்மா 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 என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன் போதையில.
இந்த வெயில சொர்ண கெட்டு கிடக்குற
உங்களுக்கு தேவையாது? நான் போதையில என்ஜாய் பண்ணணும் என்ன உங்க வேலை என்ன? நீங்க என்ன மதர் தெரசாவா? உங்க வேலை நீங்க பாட்டுல போயிட்டே இருக்க வேண்டியது உங்க வேலையை பார்த்துட்டு.
இந்த ரோட்ல போறப்பல எல்லாம் அப்படியே உன்னை பாத்துட்டு கம்முன்னு தான் போயிட்டு இருந்தாங்க. நான் தான்
ஆமா
சில பேர் தாண்டி போயிருப்பாங்களே, நீ பாத்திருப்பியே.
ஆமாமா, தாண்டி போனாங்க.
அவங்களுக்கு இல்லாத ஈவ இறக்கம் உனக்கு எதுக்கு?
நான் தான் பாவப்பட்டு உன்னை எழுப்பி விட்டேன்.
ஆமா, போதான் செய்வானுவோம், போதான் செய்வானுவோம். அவங்கள முத நாள் எழுதி மண்டே உடைச்சேன். ஏதோ உங்களுக்கு இன்னைக்கு நேரம் நல்லா இருக்கிறதுனால நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க. என்ன என்ன போதைக்காரனா பாத்துருக்கீங்க, சம்பவக்காரனா பாத்துறாதீங்க, புரியுதா?
என்னது சம்பவக்காரனா?
ஆ
உன்னை விட நான் அதிகமான சம்பவம்லாம் நான் பாத்திருக்கேன். என்ன நான் எல்லாமே நானும் பண்ணிருக்கேன்.
என்ன சம்பவம் பாத்துருக்கீங்க?
போ உன் வேலையை பார்த்துட்டு.
போங்க போங்க, நல்லா இருக்கு. மேக்கப் போட்டு வந்து போயிட்டு போ போங்க போங்க.
இந்த மேக்கப்பை பத்தி பேசுறதெல்லாம் நீ பண்ணாத. நீ போதையை போட்டு படுத்திருக்க, நான் மேக்கப் போட்டிருக்கேன்னா நான் என்னோட இதுக்காக செல்ஃப் கான்பிடன்ஸ்க்காக போட்டிருக்கேன்.
ஆ ரெண்டும் ஒண்ணு தான். நாங்க போதையை போட்டு உங்க பார்க்க முடியாம போதையை போட்டு போயிட்டே இருங்க.
புரியுதா? வேலையை பார், வேலையை பாரு.
வேற மாதிரி ஆயிடுங்க.
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.